வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலைக்கு ஜேவிபியும் பங்காளிகளே, பாதுகாப்பு பிரதியமைச்சரின் கருத்திற்கு சுகாஸ் கண்டனம். இலங்கை தொடர்பில் ஜெனீவாவில் முக்கிய தீர்மானம். குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம். நேபாளத்தில் நடந்தது இலங்கையிலும் நடக்கலாம், அரசை எச்சரிக்கும் கல்வியாளர். தவறான நடத்தைக்கு உள்ளாக்கப்பட்ட சிறுமி, இரு இளைஞர்கள் கைது. செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்கள், எடுக்கப்பட்டது சட்ட நடவடிக்கை. பல மில்லியன் பெறுமதியான தங்க பிஸ்கெட்டுகளுடன் கட்டுநாயக்கவில் சிக்கிய ஊழியர். தலை கை கால்களின்றி கரையொதுங்கிய சடலம். ரஷ்ய எண்ணெய் நிறுத்தம்தான் உக்ரைன் போரின் முடிவு, ட்ரம்ப் அதிரடி. மியன்மாரில் பாடசாலைகள் மீது வீழ்ந்த குண்டுமழை, பலியான பத்தொன்பது மாணவர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை. போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளிக்கும் போதே சுகாஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. சிங்கள பேரினவாத அரசானது இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்துக் கொண்டு வருகின்றது. அதனைத்தான் நாங்கள் இனவழிப்பு அல்லது இனப்படுகொலை என கூறுகின்றோம். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை. நடந்தது என்ன என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதி அமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியிலிருந்த அரசாங்கங்கள் அனைத்திற்கும் மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அவர்களுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை ஜேவிபி வழங்கியிருந்தது. இவர்களும் ஆட்சியாளர்களுடைய பங்காளிகளாக இருந்து இனப்படுகொலைக்காக பங்காற்றியவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு ஜேவிபியிற்கும் இருக்கிறது. ஆகவே பிரதி அமைச்சருடைய கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் நடைபெற்றது போர்க்குற்றத்தையும் தாண்டிய இனப்படுகொலை. இதற்கு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணை தான் தீர்வாக அமைய முடியும் என கூறியுள்ளார்.
இலங்கை தொடர்பில் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் முக்கிய தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது. இன்னும் இரண்டு வார காலப்பகுதிக்குள் இந்த தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இலங்கை தொடர்பான முக்கிய குழுவும் தமது ஆதரவை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் இலங்கையின் விடயங்கள் கொண்டுவரப்பட உள்ளன. அதே நேரம் இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் குறித்த முன்னேற்றம் குறித்த அடுத்த விரிவான அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பரில் பேரவையில் முன்வைக்கப்பட உள்ளது. இந்த தீர்மானத்தின்படி இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தின் காலமும் நீடிக்கப்பட உள்ளது. இலங்கையில் மனித உரிமைகள் மீறல்களுக்கான எதிர்கால பொறுப்புக்கூறல் செயல்முறைகளுக்கான சாத்தியமான உத்திகளை உருவாக்குவதற்கு இந்த தீர்மானம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் சர்வதேச தரநிலைகளுக்கேற்ப மனித புதைகுழி அகழ்வுகளை நடத்துவதற்கு போதுமான நிதி, மனித மற்றும் தொழில்நுட்ப வளங்கள் தொடர்பில் சர்வதேச உதவியை நாடவும் இந்த தீர்மானம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தும். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்காக இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலாபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் குறித்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதுவரை இலங்கையிலிருந்த மிக மோசமான அரசாங்கம் என்றும், இந்த அரசாங்கம் இலங்கையின் நவீன நிர்வாக வரலாற்றில் மிக மோசமான அரசாங்கம் என்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி குற்றம் சாட்டுகிறார். நேபாளத்தில் சமீபத்திய இளைஞர் எழுச்சி அந்த நாட்டில் ஒரு இடதுசாரி அரசாங்கம் இருக்கும்போது நடந்தது என்றும், இலங்கையில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் அவ்வாறான ஒரு எழுச்சி நடந்தால் அதை தாங்க முடியாதெனவும் அவர் தெரிவித்தார். அவ்வாறு ஒரு எழுச்சி ஏற்படுவது வேண்டாமா இல்லையா என்பதை அரசாங்கமே தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் தனது சமூக ஊடக கணக்கில் ஒரு காணொலியை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியில் சிறுமியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, கடந்த ஒன்பதாம் திகதி உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயதுடைய சிறுமியொருவரை சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது இளைஞன் ஒருவர் வீடொன்றிற்கு இரவு வேளை அழைத்து சென்று துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளார். சிறுமி துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியமையை அறிந்த உறவினர்கள் புதுக்குடியிருப்பு போலீசில் முறைப்பாடு வழங்கியதற்கு அமைவாக குறித்த சிறுமியை துஷ்பிரயோகப்படுத்திய குற்றச்சாட்டில் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் வீட்டின் உரிமையாளரான இருபத்தி மூன்று வயதுடைய இன்னும் ஒரு இளைஞனும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரும் புதுக்குடியிருப்பு போலீசாரின் விசாரணையின் பின்னர் தடயவியல் போலீசாரின் அறிக்கையோடு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான வருமான மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய ஐந்து வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட அறிக்கைகள் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு சட்டமா அதிபரின் வழிகாட்டுதலை பெறுவதற்காக இந்த அறிக்கைகள் அனுப்பப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அனைத்து வேட்பாளர்களும் விரிவான வருமான மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய மேலும் பதிமூன்று நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் அறிவுறுத்தியுள்ளது. இந்த விவகாரம் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் தொடர்புடைய வேட்பாளர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் கூறியுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பல மில்லியன் பெறுமதியான தங்க பிஸ்கெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தி நான்கு வயதுடைய விமான நிலைய ஊழியர் ஒருவரே இன்று காலை ஆறு ஐம்பது மணியளவில் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இவரிடமிருந்து இருநூற்று பத்து புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு ஒன்று கிலோகிராம் தங்க பிஸ்கெட்டுகள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஊழியர் ஐம்பத்தொரு தங்க பிஸ்கெட்டுகளை இரு கால்களின் காலுறைகளுக்குள் மறைத்து வைத்து ஊழியர்களுக்கான வெளியேறும் வாயில் வழியாக கடத்த முயன்றதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் பெறுமதி இருபத்தொரு கோடியே ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து புள்ளி முப்பத்தைந்து ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளின் சோதனையின் போது இந்த தங்க பிஸ்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக சுங்கம் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மாரவில முதுகட்டுவ கடற்கரையில் தலை, கைகள் மற்றும் கால்கள் வெட்டப்பட்டு அடையாளம் தெரியாத நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். உடலில் தலை, கைகள் மற்றும் கால்கள் எதுவுமின்றி நீல நிற காற்சட்டையுடன் உடலின் ஒரு பகுதி மட்டுமே எஞ்சியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த உடல் ஒரு ஆணினுடையதாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்தோடு சீனாவிற்கு ஐம்பது முதல் நூறு வீத வரி விதிக்க வேண்டும் என நேட்டோ நாடுகளுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் போது ரஷ்யா மீது பெரிய தடைகளை விதிக்க நான் தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நேட்டோவின் வெற்றிக்கான அர்ப்பணிப்பு நூறு சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளது. அத்தோடு சிலர் ரஷ்ய எண்ணெயை வாங்குவது அதிர்ச்சி அளிக்கின்றது. இது ரஷ்யா மீதான உங்கள் பேச்சுவார்த்தை நிலைப்பாட்டையும் பேரம் பேசும் சக்தியையும் பெரிதும் பலவீனப்படுத்துகிறது. நேட்டோ நாடுகள் சீனா மீது கடுமையான வரிகளை விதிக்க வேண்டும். சீனாவின் மீது ஐம்பது வீதம் முதல் நூறு வீதம் வரை வரிகளை விதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரஷ்யா மற்றும் உக்ரைனுடனான போர் முடிவுக்கு வந்த பிறகு இந்த வரி முழுமையாக திரும்ப பெறப்படும். இது போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பெரிதும் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் சொல்வது போல் நேட்டோ அவ்வாறு செய்தால் போர் விரைவில் முடிவடையும். அத்தோடு உயிர்கள் அனைத்தும் காப்பாற்றப்படும். இல்லையென்றால் நீங்கள் எனது நேரத்தையும் அமெரிக்காவின் நேரத்தையும் சக்தியையும் மற்றும் பணத்தையும் வீணடிக்கிறீர்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றால் சீனா மற்றும் இந்தியா உட்பட ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கும் நாடுகள் மீது இரண்டாம் நிலை தடைகளை விதிக்க நேரிடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மியான்மரில் இரு பாடசாலைகள் மீது ராணுவம் குண்டுவீச்சு நடத்தியதில் பத்தொன்பது மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கியாக்தவ் டவுன்ஷிப் பகுதியில் உள்ள இரு தனியார் பாடசாலைகள் மீதே இவ்வாறு குண்டுவீச்சு இடம்பெற்றுள்ளது. மியான்மரில் அரசுக்கு எதிராக சின் மற்றும் ராக்கைன் ஆகிய மாநிலங்களில் அராகன் கிளர்ச்சி படை செயற்பட்டு வருகிறது. இந்த படை தனிநாடு கோரி பல ஆண்டுகளாக அரச ராணுவத்துடன் போர் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அராகன் ராணுவத்தினருக்கும் மற்றும் மியான்மர் அரச ராணுவத்தினருக்கும் இடையே நேற்று தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாடசாலைகள் மீது சுமார் இருநூற்றி இருபத்தி ஏழு கிலோ வெடிமருந்துகளை கொண்ட வெடிகுண்டுகளை வீசி அந்நாட்டு ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பத்தொன்பது மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் பலியானவர்களுக்கு பதினைந்து முதல் இருபத்தொரு வயது இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மாணவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அராகன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஐநா சபையின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெப் இது ஒரு கொடூர தாக்குதல் என சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.